அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ரிஸ்கை அதிகப்படுத்தக்கூடிய சில முக்கியமான வழிகளை தான் பார்க்க போகிறோம். நமக்கு தெரிஞ்ச ஒரே வழி எல்லாமே நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு போவோம், அதன் மூலமாக நம்ம அந்த செல்வத்தை பணத்தை நம்ம தேடக்கூடியவங்களாக நம்ம இருக்கிறோம். ஆனால் நமக்கு தெரியாத பல வழிகளை அல்லாஹ் தஆலா தனது திருக்குரான்லே சொல்லியிருக்கிறான். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அத்தனை வழிகளிலுமே நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னா நம்மால் நிச்சயமாக ஒரு சில நாட்கள்லையே நம்ம ஒரு பெரிய வசதி படைத்தவர்களாக கூட அல்லாஹ் தஆலா நாடனா அப்படின்னா நடந்துரும். இன்னும் கடன் மிகைத்தவர்கள் கூட இந்த அனைத்து வழிகளையுமே நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வெகு சில நாட்கள்லேயே கூட அல்லாஹ் நாடனா அப்படின்னா ஒரு நாளில் கூட உங்களுடைய கடன்களை அல்லாஹ் தஆலா முழுமையாக நீக்கிடுவான். இது அல்லாஹ் தஆலா தனது திருமறையில் சொல்லப்பட்ட சில முக்கியமான வழிகளை நம்ம பார்க்கலாம். முதல்ல ரிஸ்க்கு, செல்வம் அப்படிங்கிறது வெறும் பணம் மட்டும் கிடையாது. பணத்தோடு சேர்த்து வீடு, அது கூட அல்லாஹ்வினுடைய ரிசுக்கு தான். இன்னும் நமக்கு கிடைக்கக்கூடிய உறவுகள் கூட ஒரு ரிசுக்கு தான். இன்னும் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆரோக்கியம் கூட ஒரு ரிசுக்கு தான். இன்னும் நமக்கு கிடைக்கக்கூடிய மன நிறைவு அதுவும் ரிசுக்கு தான். ஏன்னா மன நிறைவு இருந்தால் மட்டும்தான் நமக்கு மகிழ்ச்சி என்பது கிடைக்கும். அது இல்லை, அது அல்லாஹ் தஆலா நம்மக்கிட்ட கொடுக்கல, அந்த ரிசுக்கு கொடுக்கல அப்படின்னா நிச்சயமாக நம்மால் மகிழ்ச்சியோடு இருக்க முடியாது. எனவே அதுவும் ரிசுக்கு தான். இன்னும் அன்பு, நம்ம எல்லாமே இருக்கும், நிறைய பணம் இருக்கும், வசதி படைத்தவர்கள் கூட ஏங்கி தவிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அன்பு தான். எனவே அல்லாஹ் தஆலா நாடனா மட்டும்தான் அந்த அன்பு நமக்கு கிடைக்கும். அன்பு இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலுமே அதனால் நமக்கு ஒரு பிரயோஜனம் கூட இருக்காது. நம்ம வாழ்கிறதுக்கே அர்த்தமே இல்லாமல் போயிடும். எனவே அன்பு கூட அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய ஒரு ரிஸ்க்கு தான். இன்னும் நமக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, இன்னும் அன்பு, பணம் இதெல்லாமே இருந்தால் கூட உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி இல்லாமையே இருக்கும். அது கூட அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய ஒரு ரிஸ்க்கு தான். இன்னும் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆர்வம், சுறுசுறுப்பு, இது எல்லாமே கூட அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய ஒரு ரிஸ்க்கு தான். இன்னும் உறவுகள், இது கூட அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த இன்னும் கொடுக்கக்கூடிய ஒரு ரிசுக்கு தான். எனவே இத்தனை வகையான ரிசுக்குகளையுமே அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய பல வழிகள் இருக்குது. நம்ம ஒரே ஒரு வழியில தான் நம்ம தேடிட்டு இருப்போம். அது எதாக இருந்தாலும் சரி, ஒரு வீடாக இருந்தாலும் சரி, ஒரு உறவுகளாக இருந்தாலும், அன்பாக இருந்தாலும் நம்ம ஒரு சில வழிகளில் தான் நம்ம தேடிட்டு இருப்போம். ஆனால் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இந்த அத்தனை வழிகளையுமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக இவை அனைத்துமே நமக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்விடமிருந்து நமக்கு அருட்கொடையாக கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இப்போ அந்த வழிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
முதல்ல ஈமான் கொள்வது, அல்லாஹ் ஒருவன் மட்டுமே அப்படிங்கிற ஈமான் நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் அல்லாஹால நமக்கு ரிசுக்கை கொடுக்குறான். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தா அல்லாஹுவை நம்புறது. அல்லாஹு மட்டும் நாடனா மட்டும்தான் நமக்கு கிடைக்கும், இந்த அனைத்து விஷயங்களுமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பினா மட்டும்தான் நமக்கு அந்த ரிசுக்கை அல்லாஹாலா அதிகப்படுத்துவானாம். அடுத்தது இஸ்திக்ஃபார், அதாவது பாவ மன்னிப்பு தேடுறதை அதிகம் செய்யக்கூடியவங்களுக்கு அல்லாஹாலா ரிசுக்கை அதிகப்படுத்துகிறானா. இது எவ்வளோ ஒரு சிறந்த விஷயங்கள் பாருங்கள். எனவே அதிகம் அதிகம் நம்ம இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே வெகு சில நாட்கள்லேயே நமக்கு முழுமையாக நீங்கிரும் அப்படின்னு தான் சொல்லணும். அல்லாஹாலா பொறுப்பேற்றுக்குவான். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கடன்களில் இருக்கக்கூடியவங்க அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே நீங்கள் ஓதுனா கூட போதும். ஏன்னா அல்லாஹாலா நமக்கு நிறைய ரிசுக்குகளை கொடுக்கலாம் அப்படின்னு வானத்தில் எழுதிருவானாம். ஆனால் நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடாமல் இருக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அது தடுக்கப்பட்டு வானத்திலே இருக்குமா, அந்த ரிசுக்கு கீழே இறங்கி வராதான். எனவே அதிகம் அதிகம் நம்ம இஸ்திக்ஃபார் செஞ்சோம் அப்படின்னா நிறைய செல்வங்களை அத்தனை விதமான ரிசுக்குகளையுமே அல்லாஹாலா நமக்கு கொடுப்பான். அடுத்தது துவாக்கள் அதிகமாக நம்ம செய்யணுமா. அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் நெருங்கி நிறைய துவாக்கள் கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா அல்லாஹாலா நிச்சயமாக அவங்களுக்கு எந்த விதத்திலையும் வருத்தத்தை கொடுக்க மாட்டான். அனைத்து விதமான செல்வங்களையுமே அதிகம் அதிகம் கொடுப்பான். எனவே அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அடுத்தது என்ன அப்படின்னா செலவு செய்கிறது. மற்றவங்களுக்காக நம்ம செலவு செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹாலா அதிகம் கொடுக்கறானாம். இந்த ஒரு விஷயம் மட்டுமே நம்மள பலருமே கடைப்பிடிக்கிறதில்ல அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நமக்கு மட்டுமே அந்த செல்வம் அப்படின்னு நிறைய பேர் பிடிச்சி வச்சுக்க தான் பார்க்குறாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அல்லாஹாலா சொல்கிறான் அப்படின்னா அந்த செல்வத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹாலா நமக்கு கொடுக்குறானாம். அதாவது ஒரு பந்தை நம்ம எரிஞ்சோம் அப்படின்னா அது திருப்பி நம்மக்கிட்டேயே வர்ற மாதிரி தான் இந்த சதக்காவும். நம்ம எவ்வளோக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹாலா நமக்கு கொடுக்குறானாம். இன்னும் இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தினமும் 2 மலக்குமார்கள் பூமிக்கு இறங்குறாங்களாம். அதாவது ஒரு மலக்குமார் இந்த மாதிரி கொடுக்கக்கூடியவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்களாம். யாரெல்லாம் சதக்கா கொடுக்குறாங்களோ, மற்றவர்களுக்காக தன்னுடைய பொருளை கொடுக்குறாங்களோ அவங்களுக்காக துவா செய்கிறதுக்கு ஒரு மலக்கு. இன்னொரு மலக்கு எதற்காக அப்படின்னா யாருமே கொடுக்கலை, கொடுக்காதவங்க நாசமடையட்டும் அப்படின்னு அவங்க துவா செய்கிறாங்களாம். எவ்வளோ ஒரு விஷயங்கள்லாம் இதில் இருக்குது பாருங்கள். எனவே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தர்மம் கொடுக்கணும். அது இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியவாவது மற்றவங்களுக்கு செய்யணும். அது கூட ஒரு வகையான தர்மம் தான். இன்னும் வெளியில் இருக்கிறவங்களுக்கு செய்ய முடியல அப்படின்னா தன்னுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கே கூட ஒரு உதவிகள் செய்யறது.
அவங்களுடைய மனதிற்கு ஒரு ஆறுதல் சொல்கிறது, இது எல்லாமே ஒரு தர்மம் தான். எனவே உங்களால் எந்த அளவுக்கு தர்மம் கொடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் கொடுங்க. அல்லாஹ் தஆலா அதனை விட சிறந்ததை உங்களுக்கு கொடுப்பான். உலகத்திலேயே கொடுப்பான், மறுமையில தான் கொடுப்பான் அப்படிங்கிறனால நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னெல்லாம் நம்ம நினைக்க வேண்டாம். இந்த உலகத்தை நம்ம 1 ரூபாய் நம்ம செலவு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு 2 ரூபாயாகத்தான் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம தொடர்ந்து நம்ம கடைபிடிக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அடுத்தது என்ன அப்படின்னா, அல்லாஹ் தஆலா தனது திருமறையில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, உங்களுடைய தொழுகையை முடித்துவிட்டு இவ்வுலகத்தில் பரவி கிடைக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை தேடுங்கள். அதாவது வேலைக்கு நம்ம செல்லணும், வேலை தொழில் நம்ம உழைக்கிறதுக்கான விஷயங்களை நம்ம தொழுகையை கடைப்பிடிச்சுக்கிட்டே நம்ம இதை செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நமக்கு அதில் வெற்றியை கொடுக்குறானாம். இன்னும் நம்ம கேட்கக்கூடிய அனைத்து விதமான ரிஸ்குகளையும் செல்வத்தையும் நமக்கு கொடுக்குறானாம். எவ்வளவு சிறப்பு பாருங்களேன். ஆனால் நம்மள பலர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தொழுகையை விட்டுட்டு அந்த பணத்தை தேடுறதையே நம்ம குறிக்கோளாக நம்ம கொண்டுட்டு ஒரு வேலை பார்க்குறது, ஒரு தொழிலை பார்க்குறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி செல்வத்தை தேடுறதுல தான் நம்ம குறியாக இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, தொழுகையை முடித்துவிட்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நியாமத்துக்களை தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஐவேளை தொழுகையை தொழுதுட்டு நம்ம உழைப்பதற்கு நம்ம தயாராக இருந்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த ரிஸ்கில் பரக்கத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது என்ன அப்படின்னா, உறவுகளோட சேர்ந்து இருக்கிறது. சேர்ந்து எல்லார் கூடயும் இருந்தோம், அவங்களுக்காக நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இரட்டிப்பாக்கி நமக்கு கொடுக்குறானாம். எனவே இத்தனை வழிகளை அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்கிறான். இது எல்லாமே நம்ம கடைப்பிடிச்சா மட்டும்தான் நமக்கு ரிஸ்கில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுக்குறான். ஆனால் நம்மள பலருமே செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பணத்தை தேடிக்கிட்டு இருப்போம், அது ஒன்று தான் நம்ம செய்வோம். ஆனால் கொஞ்சம் பேர் நம்ம செய்கிறோம் என்ன அப்படின்னா, துவா செய்வோம். அல்லாஹ் இடத்துல எனக்கு பரக்கத்தை கொடியா அல்லாஹ் அப்படின்னு நம்ம துவா செய்கிறோம். ஆனால் அல்லாஹ் தஆலா நிறைய வழிகளை நமக்கு கொடுத்துருக்குறான். அந்த அத்தனை வழிகளையுமே நம்ம கடைப்பிடிச்சா மட்டும்தான் நமக்கு ரிஸ்க்கு கொடுக்குறான், அதில் பரக்கத்தை கொடுக்குறான். பரக்கத் அப்படிங்கிறது போதும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் பரக்கத். எனவே இந்த அத்தனை விஷயங்களையுமே சரியாக கடைப்பிடிக்கக்கூடிய மனுஷனுக்கு நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஒருபோதும் வறுமையை கொடுக்க மாட்டான், கடன்களை அப்படியே கொடுத்து நிறுத்திட மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் கடன்களோ அல்லது யாருக்கெல்லாம் வறுமையோ இன்னும் யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ, எங்களுக்கு ஒரு முக்கியமான வீடு கட்டிகிட்டு இருக்கோம், பாதியிலே நிற்கிது, ஒரு திருமண வேலை நடந்துகிட்ருக்கு, எங்களுக்கு பணம் தேவையாக இருக்குது, ஒரு வீடு நாங்கள் மாறணும் அல்லது ஒரு வெளிநாட்டுக்கு போகணும், எங்களுக்கு அவசியம் பணம் தேவையாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த அத்தனை வழிகளையுமே நீங்கள் கடைப்பிடிங்க இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக ஒரு சில நாட்களிலே உங்களுக்கு அல்லாஹ் தஆலா ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கொடுப்பான். எனவே இது அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வழிகள் அப்படின்னு தான் சொல்லணும்.
இன்னும் நம்மள பலருமே என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் ஐவேளை தொழுகையை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம், இன்னும் தஹஜத்தை கூட நாங்கள் நிறைவேற்றுறோம், ஆனால் எங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா கபூல் செய்யறதில்ல, எங்களுக்கு அதிகமான கடன் இருக்குது, பல வருஷமாக கடன் இருக்குது, நாங்கள் வறுமையில் தான் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதில் சொல்லப்பட்ட விஷயங்களை நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் செய்யாமல் இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களை வெகு விரைவாக காப்பாற்றுவான், உங்களுடைய துவாவையும் வெகு விரைவாக கபூல் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அத்தனை வழிகளையுமே நாம் அனைவருமே கடைப்பிடித்து அவனிடமிருந்து ஈருலகத்திற்கு தேவையான ரிசுக்கை பரக்கத்தாக பெற்று ஈருலகிலுமே வெற்றியடைய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.